அடுத்து வந்து ஒரு பிரச்சனை வந்து மடிக்காம்புல பிரச்சனை. அந்த மடிக்காம்பு என்ன சொல்லுவாங்கன்னா, பால் கறப்ப வந்து அந்த மடி காம்பு அடைச்சிக்கிறது சார், பால் வர மாட்டது, பால் தேங்கிக்கிறது, அதன் மூலியமா மடி நோய் வரும்னு சொல்லுவாங்க. இந்த மடி காம்பு நரம்புன்னு சொல்லுவாங்க, நரம்பு சுண்டு சொல்லுவாங்க. மடி காம்பு அடைப்பை வந்து எப்படி வந்து நிவர்த்தி பண்ணலாம், ஒரு விவசாயிகள் வந்து வீட்டிலேயே ஒரு எளிய முறையில் வந்து நிவர்த்தி பண்ணலாம். பொதுவாக வந்து மடிக்காம்பு அடைச்சிருந்தா இது போல ஒரு வேப்பம் குச்சி எடுத்துக்கலாம். வேப்பங்குச்சியில இது வந்து இது இணுக்கு, இந்த இணுக்கு வந்து கொஞ்சம் பெரிய இணுக்கா இருக்க மாதிரி பார்த்துக்கிறணும். ஆஹ் பெரிய இணுக்குன்னா அந்த மடி துவாரத்தை காட்டிலும் அந்த இணுக்கு பெருசா இருக்கணும். இது வந்து நீங்க அந்த மடிக்காம்பு வெளியே வந்து வச்சு அளந்து பாருங்க, எவ்வளவு இருக்கோ அந்த அளவுக்கு என்ன பண்ண நீங்க வந்து இந்த வேப்பம் குச்சியை ஒடிச்சுக்கோங்க. ஒடிச்சுக்கிட்டு ஆஹ் இது வந்து அந்த ம மருந்து குணத்துக்கு உரியது. இது கூட என்ன பண்ணணும்னா நம்ம ஒரு மஞ்சள் பொடியும் ஆஹ் வெண்ணெய் ரெண்டும் கலந்து இந்த வெண்ணெய் கலந்து இந்த ம மடி அந்த வேப்பங்குச்சி இதை சொருகிக்கோங்க. சொருகிக்கிட்டு ஆஹ் இந்த மடி காம்பு நிவர்த்தி பண்ண என்ன பண்ணணும்னா இது ஆஹ் வெண்ணெயும் மஞ்சள் பொடியும் கலந்தாச்சு. கலந்துக்கிட்டு இந்த மடி காம்புல வந்து உள்ள வந்து ஆண்டி கிளாக் வைஸ் சொல்லுவாங்க, கடிகாரம் சுத்துவது எதிர்ப்புற சுத்தியில என்ன பண்ண திருகு மாதிரி திருகிட்டே மெதுவாக போகணும். போயிட்டு வந்து போ போயிட்டு அப்படியே விட்டுறணும். இப்போ என்ன ஆகும்னா அந்த உள்ள இருக்க சப்பு அடைப்பை வந்து இது நிவர்த்தி பண்ணும். இப்போ பால் கறக்கப்ப என்ன பண்ணணும், இதை எடுத்துட்டு பாலை கறந்துட்டு மறுபடியும் புதுசா ஒரு வேப்பங்குச்சியை வந்து ரெடி பண்ணி சொருகணும். இப்படி சொருகிற மூலம் வந்து அந்த மடிக்காம்பு பிரச்சனை வந்து நிவர்த்தி ஆகும். இரண்டு பாயிண்ட் நம்ம வந்து க கன்சிடர் பண்ணி மைண்ட்ல வச்சுக்கிறோம். ஒன்று வந்து இந்த க கரணைன்னு சொல்லுவாங்க, இந்த அடிப்பகுதி உருண்டையா இருக்கும். இந்த உருண்டை வந்து அந்த காம்பகன் பெருசா இருக்கணும். சின்னதா இருந்தா என்ன பண்ணும், உள்ள போக வாய்ப்புகள் அதிகம். ரெண்டாவது, நம்ம செலுத்துறப்ப கீழே விழுந்தா மண்ணில் பட்டா திருப்பி அதே எடுக்கக்கூடாது, புது காம்பு பயன்படுத்தணும், புது குச்சி பயன்படுத்தணும். ஒவ்வொரு முறையும் பால் கறக்க புது குச்சி பயன்படுத்தணும். இது பயன்படுத்தி இது செஞ்சது மூலியமா வந்து இந்த மடிக்காம்பு அடைப்பு நிவர்த்தி ஆகும். இது வந்து எந்த செலவில்லாத மருத்துவம். இதன் மூலியமாக மடிக்காம்பு அடைப்பு வந்து நிவர்த்தி பண்ணலாம். நன்றி.
ஒருவேளை சின்ன குச்சியா எடுத்துட்டோம்னா, அது பிரச்சனை ஆயிருமா? உள்ள போயிருமா?
கட்டாயம் சின்ன குச்சி எடுத்தா என்ன பிரச்சனைனா, படுக்கிறப்ப வந்து அந்த குச்சி உள்ள போக வாய்ப்பு இருக்குது. அப்புறம் அந்த குச்சி எடுக்கிறது வந்து அறுவை சிகிச்சை பண்ற சூழ்நிலை தள்ளிடும்.
ம். ம்.
ஆகவே முடிஞ்ச அளவு அந்த பின்னாடி அந்த கணு வந்து உருண்டையா பெருசாக குச்சி எடுக்கிறது நல்லது. கீழே உளுந்ததை எடுக்க வேண்டாம், புதுசா ரெடி பண்ணி அதை வந்து செலுத்தலாம்.
இப்ப ஒரு மடிக்காம்புல பிரச்சனை வந்துச்சுன்னா, அது அப்படியே அடுத்த மடிக்காம்புக்கு பரவுறதுக்கு வாய்ப்பு ஏதாவது இருக்கா?
இந்த மடிக்காம்பு வந்து பரவ வாய்ப்புகள் இல்லை.
நோய் பிரச்சனை ஏதாவது?
இது வந்து கிருமியும் பரவ கிடையாது.
ம்.
உள்ள இருக்க ஜவ்வு அடைப்பு, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடு அடுத்து வந்து ஒரு முக்கியமான பிரச்சனை, மாடு கண்டு போட்டிருக்கோம். கண்டு போட்டோம் சுரம்னு சொல்லுவாங்க. அது அந்த நமது மடியில ஆரம்பிச்சு அடிவயிறு வரையும் நல்லா நீர் கோர்த்து பெருசா இருக்கும். இது மூலியமா மாடு வந்து படுக்க முடியாது, எந்திரிக்க முடியாது. அந்த நீர்க்கோர்வு இருக்கனால வந்து மாடு வந்து ரொம்ப கஷ்டப்படும். அதை வந்து நம்ம குறைச்சாத்தே வந்து மாடு படுக்க முடியும், இது பண்ண முடியும். ஸோ இது வந்து பால் கா அதாவது என்ன அர்த்தம்னா கண்டு போட்ட உடனே வரக்கூடியது, ரெண்டு மூணு நாள் அந்த பிரச்சனை காணப்படும். இதுக்கு வந்து ஒரு சின்ன தீர்வு, ஒரு ஐநூறு எம்எல் வந்து நம்ம நல்லெண்ணெய் எடுத்துக்கிறோம். அதனோட வந்து ஒரு ரெண்டு வெள்ளைப்பூண்டு ப்ளஸ் ஒரு பத்து கிராம் அளவு மஞ்சள் பொடி, இதை மூணு என்ன பண்ணலாம், எண்ணெயில் அப்படியே காய்ச்சணும். கொதிக்க விட வேண்டிய அவசியம் இல்லை. ஜஸ்ட் கலக்கி விட்டுட்டு அதை லேசாக பொங்க ஆரம்பிக்கிறப்பயே அதை நிப்பாட்டிடலாம். நிப்பாட்டிட்டு வந்து அந்த அடிவகத்தில், அதாவது அந்த பால் இது நீர்க்கோர்வை இருக்கும், ஆஹ் சுரம்னு சொல்லுவாங்க, நீர்க்கோர்வை மடியில் ஆரம்பிச்சு அடி வரு வரைக்கும் இருக்கும். அதை நம்ம தேய்ச்சி விட்டோம்னா இந்த நீர்க்கோர்வை வந்து குறைஞ்சிரும், மாடுக்கு வந்து சிரமம் இல்லாமல் இருக்கும். ஆஹ் இன்னொன்று வந்து அந்த நம்ம பால் கறப்போம், பால் கற பால் காம்புல வந்து பருப்பருவா இருக்கும். இந்த பருவு சில நேரம் புண்ணா மாறி மடிநோயை மாறும். அந்த புண்ணா இருக்கிறப்ப வந்து நம்மளால கையை வச்சு பாலும் கறக்க முடியாது, மாடு வலியில இருக்கும். இந்த பருவுக்கு வந்து ஒரு சின்ன மருத்துவம் இருக்குது. இந்த மருத்துவத்தை பயன்படுத்தினா அந்த பரு வந்து உதிர்ந்துரும். அதுக்கு என்ன பண்றதுன்னா, ஒரு கைப்பிடி அளவு திருநீற்று பச்சிலை, இன்னொரு கைப்பிடி அளவு வந்து வேப்பலை, இதனோட சேர்ந்து ஒரு பத்து கிராம் அளவு மஞ்சள் பொடி, ஒரு இருபது கிராம் அளவு வந்து சீ சீரகம். இந்த சீரகத்தை ஊற வச்சுக்கிறோம். இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சிடுறோம். அரைச்ச பின்னாடி அதனோட வெண்ணெயை சேர்த்து அந்த அந்த பரு மேலே போட்டோம்னா இந்த பரு வந்து உதிர்ந்துரும். இதன் மூலியமா வந்து அந்த பரு புண்ணா மாறி புண்ணு வந்து மடிநோய் மாற தவிர்க்கப்படும். இது சின்ன வைத்தியம். இதன் மூலியமா பருவை வந்து கட்டுப்படுத்தலாம். நன்றி.